லாக்அப் மரணங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடாதவை என கூறிய கனிமொழி எம்பி, இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
மீண்டும் ஒரு லாக்அப் டெத் தடுப்பதற்கான என்னென்ன முன்னெடுப்பு முன்னெடுப்புகள் நம்ம எடுத்திருக்கிறோம்?
நிச்சயமா இது வந்து நடக்கக்கூடாத ஒன்று. முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதற்கு சரியான நடவடிக்கை எடுப்பார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி எம்பி, கீழடி ஆய்வுகளை இருட்டடிப்பு செய்து வெளி உலகத்திற்கு தெரியாமல் மறைக்க வேண்டும் என்று செயல்படுவதாக பாஜகவை மறைமுகமாக சாடினார்.
தொன்மை மிகுந்த ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் நாட்டின் பெருமைகளை தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடிய செயல்களில்தான் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கீழடியிலே நாம் எடுத்திருக்கக்கூடிய ஆய்வுகள் அதை இருட்டடிப்பு செய்து வெளி உலகத்திற்கு தெரியாமல் மறைக்க வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.